ஜஹாங்கீர் நாமா நூல் வெளியீட்டு விழா டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி. இரவு உணவு உண்டு. நுழைவுக் கட்டணம் 100 ரூபாய். இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து கவர் பேஜ் பார்த்த உடனே, அதாவது தம்ப்நெயிலை பார்த்த உடனே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் பார்த்துருப்பீங்க. என்னதான் 5 கோடி பேரை போட்டு தள்ள போகிறாங்களான்னு. அதுதான் நடக்க போகிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஒரு முக்கியமான நபர், அதாவது இது கவுண்டமணி காமெடியில் சொல்லுவாங்க, நரி ஊழையிட்டுருச்சு அப்படின்னு, காவு வாங்க போகுது அப்படின்னு, ரத்த காவு வாங்க போதா என்ன பண்ண போகுது அப்படின்றது நரி ஊழையிட்டதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி என்ன Kate Bingham அப்படின்னு சொல்லி ஒரு லேடி. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்தில் தடுப்பூசி தலைவர், தடுப்பூசி டாஸ்க் ஃபோர்ஸ்ன்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஏன்னா வேக்சின் டாஸ்க் ஃபோர்ஸோட தலைவியாக செயல்பட்டு இந்த கொரோனா காலத்தில் கிட்டத்தட்ட 3.5 கோடி பேருக்கு ஊசி போட்ட ஒரு மாபெரும் பெண்மணி. அப்போ எப்படி ஆளுன்னு தெரிஞ்சுங்க. இந்த அம்மா படித்தது ஹார்வர்டில். அதாவது என்னடா, அதாவது நீங்கள் என்ன பார்க்கலான்னா, என்னடா 5 கோடி பேரை போட்டு தள்ள போகிறாங்கன்னு ஆரம்பித்து எங்கேயோ போகிறோன்னு பார்க்காதீங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த ஆபத்து என்னை மட்டும் இல்லை, உங்களை மட்டும் இல்லை, இந்த ஊரே நெருங்கி கொண்டிருக்கிறது. எனவே இதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. அப்போ தான் நீங்கள் ஒரு விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்க முடியும். முடிவு என்னன்றதை நீங்கள் எடுப்பீங்க, ஆனால் நடக்க போகிறது என்ன, இதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ இந்த Kate Bingham யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அம்மா வந்து இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, சரியா? ரைட்டு, ஒரு 60 வயசு ஆகும். ஸோ இந்த அம்மா என்னன்னா ஹார்வர்டில் பிஸ்னஸ் ஸ்கூலில், அதாவது மைக்ரோபயாலஜி படிக்கிறாப்புல. அதுக்கு அடுத்து என்ன மைக்ரோபயாலஜின்றது நுண்ணுயிர் தொடர்பான ஆய்வு தொடர்பான போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிறாங்க. எம்ஏ மைக்ரோபயாலஜி, நம்ம ஊரில் எம்எஸ்சின்னு சொல்லுவாங்க, அங்கே எம்ஏ மைக்ரோபயாலஜி படிக்குது. படிச்சுட்டு என்ன பண்ணணும், அது தொடர்பான பிஜி தானே பண்ணணும். அது பண்ணாமல் என்ன பண்ணுதுன்னா எம்பிஏ படிக்கணும். எங்கன்னா அமெரிக்காவில் போய், சரியா, ஹார்வர்டில் போய் பண்ணிவிட்டு அப்படியே களத்தில் இறங்கி என்னென்னா ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி இதில் இறங்குது. மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், ஏன்னா வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் அப்படின்றத இந்த அம்மாவுடைய, இந்த அம்மாவே அங்கே உள்ளவர்கள் அழைப்பது வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதாவது மிக பெரும் முதலாளின்னு வச்சுங்களேன். அப்போ இந்த அம்மா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா வருது. கொரோனா வந்ததுக்கப்புறம் வேக்சின் போடக்கூடிய பொறுப்பாளி இந்த அம்மா தான். இங்கிலாந்தில் 3.5 கோடி பேருக்கு ஊசி போட்டு விட்ருக்கு, சரியா? இந்த அம்மா ஏன்டா இப்போ திடீர்னு இழுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அம்மா நேற்று தன்னுடைய திருவாயை மலர்ந்திருக்கிறது. அதை தான் நான் சொன்னேன் ஏற்கனவே, நரி ஊழையிடுது அப்படின்னு கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க அப்படின்றது. இது வேறு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் அடுத்து ஒரு வைரஸ் கிளம்ப போகுது. அந்த வைரஸ் அதிபயங்கரமான வைரஸ். அது எப்படி வந்து கோவிட்-19 வைரஸை விட 7 மடங்கு சக்தி வாய்ந்தது. அது வந்து விரைவில் வரலாம், வந்து மீண்டும் மனித குலத்தை அச்சுறுத்தலாம்னு சொல்லியிருக்கு. சரி, எப்படிம்மா சொல்கிற நீ? வந்து என்ன WHOட டையை போட்டு, அதாவது தடுப்பூசி போடக்கூடிய ஒரு தலைவி ஒரு ஆளாக வச்சுருக்காங்க. அதில் நீ இன்னும் இந்த கதையை கேட்க கேட்க நீங்கள் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவீங்க, ஏன் இந்த அம்மாவை நான் நூல் போட்டு இழுக்கிறேன்னு. ஸோ தடுப்பூசிக்கு எப்படி தேர்வு செய்கிறாங்கன்னா, திடீர்னு இந்த அம்மா பார்மசூட்டிக்கல் கம்பெனி வச்சுருக்கு, 2-3 கம்பெனியில் டைரக்டராக இருக்குது. இதை தூக்கி தடுப்பூசி போடுற தலைவியாக போடுறாங்க. ஏன்னா வேக்சின் டாஸ்க் ஃபோர்ஸோடைய president of vaccine task force UK. Okay, போடுது 3.5 கோடி பேருக்கு போட்டு உடனே விருதுகளை வழங்குறான், அமெரிக்காக்காரன் விருது வழங்குறான், அதை வழங்குறான், இதை வழங்குறான்னு ஒரு தூக்கி பில்டப்பில் வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த அம்மா வந்து வாயை திறந்து என்ன சொல்லிருக்குன்னா, இப்படி அப்போ எப்படிம்மா உனக்கு தெரியும்? ஏன்னா புதுசாக ஒரு வைரஸ் வரப்போகுதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா ஞானியா இல்லை கடவுளா? அப்போ நீங்கள் ஏதோ ஒரு திட்டம் போடுறீங்க, அதுக்கு தயாராகிறீங்க, மக்கள்கிட்ட லைட்டாக போட்டு வைக்கிறீங்க, வரப்போகுது பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி பிட்டை போடுறீங்க அப்படின்ற அர்த்தமாகத்தான் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இப்போ இந்த அம்மா நேர்ந்து பேசும்போது என்ன பண்ணிருக்குன்னா, இதை வந்து யூரோப்பியன் மீடியாஸு பூஸ்டப் பண்ணுறான். இவ்வளோ நாள் இந்த அம்மையார் வந்து அங்கே தான் இருக்குது, இதை பற்றி எந்த பேட்டியும் எடுக்கல போடலையா. திடீர்னு ஒரு பேட்டி எடுத்து உலகம் பூரா பரப்பி விட்றாங்க, சத்தம் இல்லாமல் நியூஸ் ஏஜென்சி கொடுக்குறாங்க, ராய்டர்ஸுக்கு போகுது, அது வந்து ஏஎன்ஐ மூலியமாக நம்ம தமிழ்நாடு வரைக்கும் மீடியாவில் வருது. அப்போ இவங்க ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, பண்ண போகிறாங்களா இல்லை ஒரு மனித குலத்துக்கு நல்லது செய்ய போகிறாங்க? நீங்கள் ஏன் அப்படி பண்ணுற? மனித குலத்துக்கு நல்லது செய்யணும்னா ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா எக்ஸ்பீரியன்ஸான ஆள், கொரோனா ஊசி போட்டவங்க 3.5 கோடி பேருக்கு, பிரிட்டன்லேயே டாஸ்க் ஃபோர்ஸ் தலைவியாக இருந்தவங்க, அவங்க மக்கள் பாதிச்சிடக்கூடாதுன்னு முன்னாடியே அட்வான்ஸாக சொல்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லலாம். ஒரு வடையை சுடலாம், ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். நான் என்ன சொல்கிறேன், ஒரு வைரஸ் வந்து வரப்போகுதுன்னு எப்படி தெரியும்? யாராக வேணால், எவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக வேணாலும் இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒரு வைரஸ் உருவாகி அது மக்கள்கிட்ட பரவி சாக போகிறான் அப்படின்றது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்றதான் கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் கிடையாது. அப்போ இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த கட்டமாக கொரோனா வைரஸ் 70 லட்சம் பேரை காவு வாங்கினுச்சு, இந்த வைரஸ் வந்துச்சுன்னா ஒரு 5 கோடி பேரை காவு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம விழிப்புணர்வாக இருக்கணும், எப்படி தடுப்பூசியை முன்னாடியே போடணும், எப்படிலாம் பண்ணணும் அப்படின்றதுல அரசுகள் விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ தடுப்பூசினா என்ன வைரஸ்னே தெரியாமல், என்ன வைரஸ் வரப்போகுது, என்ன பண்ண போகுதுன்னே தெரியாமல் நீ என்ன தடுப்பூசி எப்படி கண்டுபிடிப்ப? ஒரு நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நோய் என்னன்னு தெரிந்து அந்த நோய்க்கு வந்து தடுப்பூசி இப்போ நோயை தடுப்பதற்கான ஊசி பண்ண முடியும். அது என்ன நோயின்னு தெரிஞ்சால் தானே. அப்போ இந்த அம்மா அடுத்து ஒரு வடையை சுடுது. என்ன சுடுது அப்படின்னா, உலகத்தில் 10 லட்சம் வைரஸ் இருக்கா. நம்ம வடிவேலு இப்போ சூரி காமெடி மாதிரி தான், நீ பார்த்த 1 கோடி எப்போ நீ பார்த்த அப்படின்ற மாதிரியான காமெடி மாதிரி தான். 10 லட்சம் வைரஸ் உனக்கு எப்படி தெரியும்? 10 லட்சம் வைரஸ் இருக்குன்னு நீ என்னனியா ரிசர்ச் பண்ணி கவுண்ட் பண்ணியா? இல்லை கவுண்ட் லிஸ்ட்டில் வருதா? எந்த இதில் இருக்குது? WHO வந்து சொல்லியிருக்கா? WHO ஒரு உள்குத்து தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லாமே உள்குத்து, WHOட கைக்கூலி தான் இந்த அம்மா அப்படின்னு வச்சுக்கங்களேன். WHO யாரோட கைக்கூலின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது திருப்பி ஒரு வேக்சினை உலகம் பூரா போட்டு விற்கணும்னு இவங்க பிளான் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு சமிக்கை வெளியே வந்திருக்கு. அதுதான் நிறைய ஊழலிட்டு இருக்குன்ற. வேறு யாராவது சொன்னால் பரவாயில்ல, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய நாடு, அந்த நாட்டுடைய வேக்சின் டாஸ்க் ஃபோர்ஸோடைய தலைவி சொல்லியிருக்கு. அப்படின்னா இவங்க ஏதோ திட்டம் போடுறான் அடுத்து விரைவில். இப்போ நம்ம ஒரு 5 கோடின்னு வேறு சொல்லுதா, 5 கோடி பேர் பாதிக்க வாய்ப்பு இருக்குன்னா அப்புறம் 5 கோடி பேரை போடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் வருது. ஏன்னா பிற்காலத்தில் இது வரலாம், மீண்டும் ஒரு லாக்டவுன் வரலாம். இல்லை லாக்டவுன் இல்லாமல் வேறு ரூபத்தில் வந்து இவங்க மக்களை மனிதர்களை முடக்கலாம். ஏன்னா இன்னொரு வியாபாரத்தை பெருசாக பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான தோணுது. ஏன்னா ஏற்கனவே வந்து ஒன்று என்னென்னா கேன்சருக்கு தடுப்பூசின்னு போட்டுட்ருக்காங்க. அதனால் ஓவரி கேன்சர் அப்படின்னு சொல்லி பல இடங்களில் போட்டிருக்கான். எதுக்குடா போடுறீங்க எல்லாருக்கும்? நான் அதாவது இந்தியாவில் 160 கோடி பேர் இருக்கான். 160 கோடி பேரில் எத்தனை பேர் கேன்சர் வரப்போகுது? ஒரு 1 கோடி பேருக்கு 50 லட்சம் பேருக்கு வருமா? அப்போ வந்து அதற்கு மருந்து கண்டுபிடித்தால் அந்த 50 லட்சம் பேருக்கு போட்டு சரி பண்ணிடலாம். அதை கண்டுபிடிக்க மாட்டான். ஆனால் வேக்சின் கண்டுபிடிச்சா குறைந்தபட்சம் ஒரு 70 கோடி பேருக்கு போடலாமா? அதில் தான் இவங்களுக்கு வருமானம். அதனால தான் தடுப்பூசி தடுப்பூசின்னு இவங்க இறங்குறது. ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சால் நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அந்த மருந்தை பயன்படுத்த முடியும். அதுக்கு வந்து கம்மியாக தான் சம்பாதிக்க முடியும். ஆனால் இந்த நோய் வந்துடும் வந்துடும் பயன்படுத்தி சும்மா இருக்கிறவனுக்கு இந்த ஊசியை போட்டு விட்டோம்னா இதை வைத்து பல லட்சம் கோடிகளை சுருட்டி விட முடியுன்றது தான் புதிய ருசி கண்டிருக்காங்க. இந்த இதிலேருந்து போன காய்ச்சல்லேருந்து கண்டிருக்காங்க, ருசி கண்டிருக்காங்க. எனவே அடுத்தடுத்து இவங்க இந்த மாதிரியான விஷயங்களை உருவாக்கி மக்களை பீதிக்குள்ளாக்கி இதை போட்டு இந்த தடுப்பூசிகளை போட்டு பல லட்சம் கோடிகளை அள்ளுவதற்கு திட்டம் போட்டிருக்காருன்றது இந்த அம்மையார் பேச்சிலேருந்து தெரியுது. Be careful. யாரை சொன்னேன்னா உங்களையும் என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். எனவே இது பெரிய திட்டம் WHOட சேர்ந்து இவர்கள் போட்டிருக்கிற மாதிரியாக தோணுது. என்ன நடக்க போகுது? எல்லாம் அவன் செயல். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.